ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் மரபு தெய்வங்கள் பற்றி பார்க்க போகிறோம். கிராமங்களில் மக்களின் வாழ்க்கை முறைக்கு ஏற்ப பல்வேறு தெய்வங்களை வழிபடுகின்றனர். அவை மரபு தெய்வங்கள், சிறு தெய்வங்கள் என்றும் நாட்டார் தெய்வங்கள் என்றும் பெயராலும் அழைக்கப்படுகின்றன. இந்த சிறு தெய்வ வழிபாட்டில் கிராம தெய்வங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றன. இவை ஊருக்கு ஊர் வேறுபட்டு காணப்படுகின்றன. இதில் ஆண் பெண் தெய்வங்கள் இணையான மதிப்பு கொண்டவை. பெரிய கோவில்களில் இல்லாது மரத்தடி, திறந்த வெளிகள் போன்ற இடங்களில் எளிமையாகவே காணப்படுகின்றன. தன்னுடைய ஊரை, கால்நடைகளை, கண்மாய் நீரை, பெண்களை, அறுவடை பயிரை காக்கும் போதும் போரில் இறந்த ஆண்களையும் ஊருக்காகவும் குடும்பத்திற்காகவும் கணவனோடு உயிர் நீத்த பெண்களையும் கிராமப்புற மக்கள் தெய்வங்களாக வழிபட்டு வருகின்றனர். ஐயனார், முனீஸ்வரர், சுடலைமாடன், கருப்புசாமி, காத்தவராயன், மதுரை வீரன் போன்ற ஆண் தெய்வங்களும், முத்தாலம்மன், பெரியநாச்சி, இசக்கியம்மன், மாரியம்மன், காளியம்மன் போன்ற பெண் தெய்வங்களும் வணங்கப்படுகின்றன. மக்கள் உருவமில்லாத இயற்கை சக்திகள் போன்றவற்றையும் தெய்வமாக வழிபடுகின்றனர். Thank you.